சரி பாட்டி, போயிட்டு வரோம். போயிட்டு வாங்கடா. இன்னொரு டைம் கண்டிப்பா வரணும். கண்டிப்பா வருவோம் பாட்டி.
ஆமா பாட்டி, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. கண்டிப்பா நாங்க இன்னொரு டைம் வரோம்.
மித்தவங்களா எங்கடா?
இப்போதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்களாம்மா பாட்டி.
ஆமாண்டா, சொல்லிட்டு போனாங்க. எல்லாம் வண்டியில உட்காந்துட்டாங்களோ? ஆமா பாட்டி, எல்லாம் வண்டியில ஏறி உட்காந்துட்டாங்க. சரிடா, நீங்களா போயிட்டு வாங்க. ஆ சரி பாட்டி, பாய் பாட்டி.
பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க பாட்டி.
ஆ சரி, நான் பார்த்து பத்திரமா இருந்துக்கிறேன். போயிட்டு ஃபோன் அடிங்க.
ஆ பாட்டி, நாங்கள் கண்டிப்பாக ஃபோன் அடிக்கிறோம்.
என்ன ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியா நின்றுட்டு இருக்கீங்க? ஏன் பாட்டி, சும்மா வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம் பாட்டி. அதானே பாட்டி, சும்மா சொல்லிட்டு போலான்னு வந்தோம் பாட்டி, வேற ஒன்றும் இல்ல. எங்க என் பேரன் பேத்தி என்னன்னு காணோம்?
ஸ்டார்டிங்கே அவங்களாம் வண்டியில் போயாச்சு பாட்டி.
வண்டியில போனாங்களா?
ஆமாம் பாட்டி, அவங்களாம் வண்டியில் தான் பாட்டி போனாங்க.
பேரன் பேத்தி வண்டியில போச்சா? அது கௌசி போக மாட்டேன்னு நின்றுக்குமே. நீங்க வேற பாட்டி, அவ தான் ஃபர்ஸ்ட் போறேன்னு சொன்னா. சரி விடுங்க, போயிட்டு வரட்டும். நீங்களாம் போயிட்டு போன் அடிங்க. இன்னொரு டைம் லீவ் அப்போ வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறோம் பாட்டி, கவலையே படாதீங்க.
சரி, இப்போ யார் வீட்ல போய் அங்க போய் தங்க போறீங்க?
பாட்டி எல்லாரும் கௌசி வீட்டில் தான் பாட்டி போய் தங்க போகிறோம்.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க பாட்டி. மாத்திரெல்லாம் முழுங்குங்க. சரி பாய் பாட்டி. ஆ போயிட்டு வாங்கடா, பாய்.
என்னடா யாரும் சாப்பிடல, கொஞ்சமாக சாப்பிட்றீங்களா?
அம்மா வேண்டாம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம், சாப்பாடு வேணாம். மார்னிங் வேணால் நாங்கள் சாப்பிட்றோம்.
என்னடா கொஞ்சம் சாப்பிட்டு படுக்கலாம்ல.
ஐயோம்மா, நீங்க வேற வயிறு ஃபுல்லா இருக்குமா, வேண்டவே வேண்டாமா.
எல்லாம் இருந்துட்டு தான் காலையில் போகிறீங்க.
கண்டிப்பாம்மா இருந்துட்டு தான் போவோம்.
சரிடா, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
அம்மா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் விடுங்க.
என்னடா ஒரு டீ காஃபி பூஸ்ட் இல்லாட்டினா ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா? எடுத்துகிட்டு வரட்டா?
அம்மா சரி, நீங்கள் கேட்குறனால ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சமாக போதுமா.
சரிடா, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க.
அம்மா தங்கச்சிங்களா எங்கம்மா?
அவங்களும் அங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கடா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா.
சரிடா, நான் போயிட்டு வரேன்.
ஆ நீங்கள் போயிட்டு வாங்கம்மா.
யாரும் தூங்கிடாதீங்க, ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரேன்.
ஆமாம் நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்.
அம்மா ஏதாவது ஹெல்ப் என்ன கூப்பிடுங்கம்மா.
ஐயோ அதெல்லாம் வேணாம், ஜூஸ் தானடா போட போகிறேன், இரு அஞ்சே நிமிஷத்தில் போட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, பொறுமையாகவே எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப அவசரம்லாம் வேணாம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ நீங்க போயிட்டு வாங்க.
போயிட்டு பொறுமையாகவே வாங்கம்மா, ரொம்ப அவசரம்லாம் இல்லை.
சரி, நான் போய் அவங்கக்கிட்ட பேசிட்டு கேட்டு வந்துடுறேன்.
ஆ போங்கம்மா.
ஏண்டி பைத்தியம், உனக்கு இவ்வளோ இடம் இருக்கு, உனக்கு அந்த டேபிள் தான் இடமா கிடைக்குமாடி? இதுல உட்காந்தாலும் ஒரு சுகண்டி கம்மன் உட்கார்றி. எங்க அவ்வளோ இடம் இருக்கு? எனக்கு இடம் இருக்க மாதிரியே தெரியலையே. சொல்லுவடி சொல்லுவேன், நாங்களும் நான் வந்து உட்காந்தோம்னா அவ்வளோ இடம் இருக்கும், வந்து உட்காந்துருக்கலாம். நீயும் இருக்கும் தான், அவ்வளோ இடம் இருக்கும் தான். நீங்க விடுவீங்களா? மென்டலு கடைசியில் நம்மள சொல்லிட்டா பத்தியா, நம்ம தான் இடம் விட மாட்டோம்ட்டு. என் வீட்டில் நான் எங்க வேணாலும் உட்கார வேண்டி. நீ யாருமா நீ சொல்லுவ? நான் தான் சொல்லணும், என்னோட வாயினா நான் தான் சொல்லணும். ஆமாண்டி, எங்க அந்த வீட்டுக்கு சொந்தக்காரியை காணோம்? ஏ நான் தான் இங்க இருக்கேனே, மறந்துட்டேடி. எங்கடி நோட்டி? தரலடி, அவ இங்க இருந்தா தாண்டி பெரிய விஷயமே. அவளே வெளியில போயிருக்கான்னு நினைக்கிறேன். நம்மளா இருக்கும்போது எப்படி வெளில போயிருப்பா? நம்மளா இருக்க கதிரன் இங்க இருக்காரா? கரெக்ட் கரெக்ட். கதிரனா இல்ல, கதிரனா கூட தான் கண்டிப்பா அவ போயிருப்பா. ஏன் அவர் இங்க வந்து மாட்டிக்க மாட்டாரு? அதனாலதான் அவர் உள்ளார வராம வெளில நின்னுட்டு இருக்காரு. இப்ப பைத்தியம், உங்க அம்மா வெளில போக மாட்டாங்களோ? அதெல்லாம் தெரியாது, அவங்க வெளியில இருக்காங்க, அந்த சைடு தான் நிக்கிறாங்க, அதெல்லாம் தெரியாது.
யாரும்மா யாரும்மா மாட்டிக்குவா?
அம்மா நீங்க எப்பமா வந்தீங்க? போச்சு எல்லாம் போச்சு, மாட்டிருப்போம், எல்லாம் போச்சுடி.
நான் இப்போதான்டா வந்தேன்.
அதாம்மா எப்பமா வந்தீங்க?
அதான் சொல்கிறேன்லடா, இப்போதான் வந்தேன்.
எப்பமா கரெக்டா டைம் சொல்லுங்க.
என்னடா வரும்போது டைம் பார்த்துட்டாடா வர முடியும்?
அம்மா சொல்லுங்க, இப்பதான் வந்தீங்களா? கடைசியில என்ன கேட்டீங்கன்னு சொல்லுங்க எங்ககிட்ட.
யாரோ மாட்டிப்பாங்கன்னு மட்டும்தான் என் காதில் விழுந்துச்சு, அதுக்கப்புறம் என் காதில் விழுகவே இல்லையே.
நல்ல வேலடி மாட்டலடி. அதான் பாரு, மாட்டிருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கிறது, அவ்வளோதான் நம்ம ஜோலி முடிஞ்சு.
என்ன வந்ததுலேருந்து நீங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்கீங்க?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தாம்மா பேசிட்டு இருக்கோம்.
இன்னுமா நீங்கள் எல்லாம் காஃபி குடிச்சு குடிக்கல?
அப்படியே குடிச்சிட்டே பேசிட்டு இருக்கனால இன்னும் குடிச்சு முடிக்கலம்மா. சொல்லுங்கம்மா.
சரிம்மா, யார் மாட்டிப்பா?
அம்மா நாங்கள் ஒரு சீரியஸ் பார்த்துட்டு இருந்தோம்மா, அதில் மாட்டிப்பாங்கன்னு சொன்னோம்மா, அவ்வளோதாம்மா.
ஓ அதுலையா? அது இப்படியா பேசுவீங்க? நான் கூட நேரில் தான் நினச்சேன்.
ஐயோம்மா நீங்க நினைக்கிற மாதிரி நேர்ல இல்லை, அது சும்மா சீரியஸ் அவ்வளோதான்.
சரிடா சரிடா. சரி நீங்கள் காஃபி குடிச்சு முடிச்சுட்டு உட்காருங்க, நான் போகிறேன்.
ஆ சரிம்மா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு.
சரிம்மா நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
சரிடா நான் போயிட்டு வரேன்.
மாட்டி இருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கிறது, அவ்வளோதான், இறந்துருப்போம். வாய் வாய் இருக்கு பத்தியா, அந்த வாயை கொஞ்ச நேரம் கழுவு. எங்க போய் கழுவுற? நீ தண்ணி தெரியா? இப்போ அங்கதானே இருக்கு, எடுத்து கழுவு. முடியாது, என்ன பண்ணுவ? ஐயே ஏன் இப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்க வரும்போது சண்டை போட்டுட்டு இருங்க, அப்புறம் கேட்பாங்க எதுக்கு சண்டை போட்டீங்கன்னு, அப்புறம் சொல்லுங்க உட்காந்து. ஆ சொல்லுவாமே. என்ன சொல்லுவீங்க? எல்லாம் நீனு சொல்லிடுவோம். உண்மையாலுமே இவங்க எல்லாம் மாட்டிக்க மாட்டாங்களா? ஆனா என்னைக்கோ ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் மாட்ட போறாங்க, அப்பதான்டா சொல்ல போறாங்க. அதே மாதிரி தாண்டி நீயும் மாட்ட போற. இப்ப எதுக்கு நீ என்ன சொன்ன? நீ மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்க, உனக்கு மட்டும் தான் தெரியும், ஆனா எங்க எல்லாத்துக்குமே தெரியும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. ஏ அது சும்மா ஃப்ரெண்டு தான், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க அந்த டாபிக் உன்கிட்ட சொல்லவே இல்லை, நீ ஏன் சொல்ற? அப்புறம் நானும் அந்த டாபிக்க சொல்லலடி, நானும் வேற ஏதாவது சொல்றேன். ஆனா பத்தி அப்படியே நீ சமாளிக்கிற, அத நான் பாத்துக்கிறேன்டி. ஆ நீ பாத்துக்கோ, ஏன்னா நீ தானே லவ் பண்ற, அதனால நீ பாத்துக்கவேடி.
அம்மாண்டா எங்கே இந்த கௌசியை காணோம்?
அம்மா நீங்களா?
நானே தான்டா. எங்கே கௌசியை காணோம்?
கௌசி உள்ளார குளிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேம்மா.
இல்லையடா நான் பார்த்துட்டேனே, காணோமே.
ஐயோ நீங்க செக் பண்ணிட்டீங்களா? அப்ப வேற ஏதாவது சொல்லுமா? என்னடி சொல்றது? அம்மா அப்பா அவ வெளியில இருப்பான்னு நினைக்கிறேம்மா, வரேன், நான் ஃப்ரெண்ட் கூட ஃபோன் பேசிட்டு இருக்கா.
சரி நான் வெளில போய் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா பாருங்கம்மா. ஏ பைத்தியம், வெளியில அவரும் நிக்கிறாரு. ஐயோ அம்மா போகாதீங்க.
ஏன்டா என்னடா ஆச்சு?
அம்மா எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குதுமா, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு வரீங்களா?
அதான் கையிலேயே வச்சிருக்கியேடா.
அம்மா காஃபி தீர்ந்துச்சுமா, கொஞ்சம் வச்சுட்டு வாங்கம்மா.
இவ்வளோ காஃபி குடிச்சா என்னத்துக்கு ஆகுறது? நான் வேணா டீ போட்டு வரட்டா?
ஐயோ அம்மா ஏதோ ஒன்று போட்டு வந்துருங்கம்மா தயவு செஞ்சு.
அஞ்சு நிமிஷம் போட்டு வந்துடுறேன். கௌசல்யாவை பார்த்துட்டு போய் டீயை போட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா எனக்கு போட்டு கொடுத்துட்டு நீங்க போய் அவளை பாருங்கம்மா.
சரி இருடா, நான் போய் போட்டு வந்துடுறேன்.
நீங்களா கொஞ்சம் சமாளிங்கடி. அதான் நீ சமாளிக்கிறியா, அது போதும்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், போய் காஃபி போட்டு வந்துடுறேன்.
ஆமா போயிட்டு வாங்கம்மா. ஏய் இப்ப சமாளிச்சிட்டோம், காஃபி போட்டு வந்து திரும்பி கூப்பிடுவாங்களா, அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப எதடி வைக்கிறதுக்கு நேரமாகும், அது சொல்லிடலாமா?
என்னங்க என் கூட பைக்லலாம் வந்திருக்கீங்க?
ஏன் பைக்ல வரக்கூடாதா?
ஐயோ அதெல்லாம் வரலாம், என்ன அதிசயமா வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன்.
சும்மா தான் கதிர் வந்தா பைக்ல போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் பைக்ல வந்த கதிர்.
ஐயோ அம்மா பாத்துட்டு போறாங்கங்க.
அம்மா பார்த்தா என்ன விடுங்க, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதா.
ஐயோ அதெல்லாம் இல்லை, அம்மா கிட்டலாம் நான் வரல, நான் அதுக்கப்புறம் வேணா வந்துக்கிறேன், இப்பெல்லாம் வேண்டாங்க.
நீங்க ஃப்ரெண்டுன்னு தானே இன்ட்ரடியூஸ் பண்ண போற, அப்புறம் என்னங்க, அங்க போலாம்.
ஐயோ ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் இப்போ வரலையே, விட்டுருங்களேன்.
ஏன் ஏன் கதிர்?
ஐயோ வேண்டாம் விட்டுருங்க.
ஏன் என்னாச்சு? அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் ஃப்ரெண்டுன்னு தானே இன்ட்ரடியூஸ் பண்ண போற, வரலாம்ல? ஐயோ ஏற்கனவே சூர்யாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், அதனால பயப்படாதீங்க, நீங்க வாங்க.
இப்போ வேண்டாமே, வரத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்கு, அதனால இப்போ வேண்டாமே.
எதுவா இருக்கு, சரி இப்ப வேணான்னு சொல்றீங்க, அதனால ஓகே விடுங்க. நீங்க வந்தா மாட்டிப்பீங்களோ?
என்ன என்ன சொல்றீங்க?
இல்ல வந்தா கல்யாணம் பண்ண வைக்காத மாட்டிப்பீங்களோன்னு சொன்னேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வேண்டான்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, ஓகே.
சரி நான் போட்டுமா கௌசி?
இவ்வளோ சீக்கிரமா போறீங்களா?
அவ்வளோதான், இங்கே நின்றுட்டு இருந்தா அம்மா பார்த்து யாருன்னு கேட்பாங்க, விடுங்க நான் போயிட்டு வரேன்.
கேட்டா என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்ல போறோம், அவ்வளோதானே.
இல்லை வேண்டாம் நான் கிளம்புறேங்க, இங்கேயே கொஞ்ச நேரம் நின்னா கூட மாட்டிப்பேன் போல.
என்ன கதை சொன்னீங்க?
ஐயோ அதெல்லாம் இல்லை, போகட்டுமான்னு கேட்டேன் அவ்வளோதான்.
இல்ல நீங்க இங்கே தான் நிற்கணும்.
சரி வற்புறுத்துறீங்க, ரொம்ப கேட்குறீங்க, இங்கேயே நிற்கலாம் விடுங்க, இங்கேருந்து பார்த்தா தெரியாதுல்ல.
ஐயோ இங்கேருந்து பார்த்தாலாம் வீடு தெரியாது, விடுங்க.
சரி கௌசி,
சரி வீட்டுக்கு போகல நீங்க?
போறேன்னு சொன்னோம்ல பிடிச்சி நிப்பாட்டிட்டு அப்புறம் சொல்றீங்க.
இல்ல போகலையான்னு கேட்டேன், அவ்வளோதான். போகலன்னா இங்கேயே இருங்க.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
மேம் நீங்க எங்க மேம் இங்க?
ஐயோ இங்கே வந்தேன்டா, பார்க் ஒன்று இங்கே இருக்குல்ல, அதான் அங்கே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க.
ஹாய் ரோஜா மேம், நீங்க எங்க இங்க?
வாங்கம்மா.
உங்க அம்மா வந்திருக்காங்க.
எங்க அம்மா வந்தா மாட்டிக்க மாட்டேன், அது ஜோதி அம்மா ஆதிராவோட அம்மா வந்திருக்காங்க.
ஐயோ அம்மா வாங்க, நான் உங்களை பார்க்கல. அதான் தெரியுதேம்மா, அங்கிட்ட அந்த டீச்சரை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது. ஐயோ அம்மா அப்படியெல்லாம் இல்ல, அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா நீங்க வந்துட்டீங்க. சொல்லுங்கம்மா. கதிர் எப்படி உனக்கு தெரியும்? அம்மா ஒரே காலேஜ் தானேம்மா, தெரியாம இருக்குமா? அதுவும் இல்லாம தாராவோட சொந்தக்காரங்கம்மா. வாங்க மேம், எப்படி இருக்கீங்க?
ஐயோ நான் நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மேம். நீங்க எங்க இங்க?
ஐயோ சும்மா இந்த சைடு பார்க் போகலான்னு வந்தேன், அதான் கதிரியும் கௌசியும் பார்த்தேன்னா அதான் சரி நின்று பேசிட்டு போகலான்னு வந்தேன் மேம்.
ஆ okay ma'am.
ஆமாம், ஊர்லேருந்து எல்லாம் வந்துட்டீங்களா? காலேஜ் வருவீங்களா?
ஆ மேம் வந்துட்டோம் மேம், நாளையிலேருந்து காலேஜ்க்கு வந்துடுவோம் மேம்.
வந்தா சரிம்மா.
மேம் அதெல்லாம் இல்லை மேம், கண்டிப்பாக வந்துடுவோம் மேம். மேம் என்ன மேம் பிரின்சிபல் ஏதோ மாறுறாங்களாமா மேம்?
ஆமாம் மேம், வேறு ஏதோ பிரின்ஸிபல் வராங்களாமா மேம்?
அச்சோ இது எப்போ மேம் நடந்துச்சு?
இதெல்லாம் நீங்கள் ஊருக்கு போகும்போதே நடந்துகிட்டு இருக்குப்பா. அம்மா, உங்களுக்கு அதில் தெரியுமா? அது தெரியாம இருக்குமா? அதெல்லாம் தெரியும்டா. ஆ அப்படியாம்மா, சரிம்மா.
ஏதோ யூத்து தான் வராங்க போல மேம்.
ஆமா மேம், யூத்து தான் யாரோ வரேன்னாங்க மேம்.
உங்கள் பேர் மேம்?
தெரியல மேம் சரியா தரல. யூத் ஏதோ சொன்னாங்க, நான் சரியா தரல மேம்.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
அவங்களாவது நல்லவங்களா இருந்தா பரவாயில்ல. அதெல்லாம் நல்லவங்களா தான் இருப்பாங்கம்மா. வாங்கம்மா போலாம். சரி நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் கடைக்கு போகணும், போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் இங்கேயே நிற்கிறோம்.
சரி மேம், போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க மேம். நீங்கள் ஏன் ரெண்டு பேர் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கீங்க? வீடு இங்கே தானே இருக்குது, வீடுலேயே போய் பேசலாமே.
இல்லை மேம், இந்த சைடு வந்தம்மா, கதிர் நின்றுட்டு இருந்தாரா, அதான் பேசிட்டு போலான்னு வந்தேன் மேம்.
ஓ அப்படியாடா, சரிடா. நீங்கள் பேசணுன்னா காலேஜில் நின்று பேசியிருக்கலாமே.
ஏன் மேம் இந்த சைடு வந்தாங்க, அதனால பேசிட்டு இருந்தோம்.
நான் ரெண்டு பேத்துக்கு ஒன்றா தானே பைக்கில் பார்த்தேன்.
மேம் உங்களுக்கு கொஞ்சம் கண்ணு தெரிஞ்சிருக்காது மேம், அவ்வளோதான் மேம்.
ஆமாம் மேம், உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது மேம், விடுங்க மேம்.
எனக்கு கண்ணு தெரில. சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கிறேன். மாட்ட தானே போகிறீங்க ஒரு நாள்?
ஐயோ மேம் ப்ளீஸ் மேம், கம்மன் இருங்க மேம்.
என்ன மாட்டிக்க போறியா?
ஐயோ மேம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேம்.
சரிடா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ மேம் போயிட்டு வாங்க.
ஒருவேளை மேம் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ?
ஐயே அப்படியெல்லாம் இருக்காது, லவ் பண்ணுறோன்னு ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கலாம்ல.
நம்ம தான் லவ்வே பண்ணலையே.
என்ன கதிர்?
அப்புறம் நம்ம லவ் பண்ணாதான் லவ் பண்ணேன்னு சொல்லணும்.
ஆமா நம்ம தான் கல்யாணம் பண்ணிட்டோம்ல கதிர்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் தான் லவ் பண்ணுறதே கதிர், உங்களுக்கு தெரியாதே.
என்ன சொன்னீங்க?
நான் தான் லவ் பண்ணதே உங்களுக்கு தெரியாதே. ஐயோ கதிர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நாங்கள் சரியாகவே வீடியோ போடல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் கொஞ்சம் வீடியோ போடல. சித்திக்கு குழந்தை பிறந்தனால அங்கே போயிட்டோம். நேற்று வந்து வீடியோ போடாததுக்கு காரணம்
இது வீடியோ போடாததுக்கு காரணம் கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ ஆயிடுச்சு. காலையிலேயே இப்போ ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், போடல. இந்த வீடியோவும் உங்ககிட்ட சாரி சொல்லிட்டு எடுத்து போடணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவும் அது கூட சேர்த்து போடுறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Sorry friends. நாளையிலேருந்து எப்போதும் போல் நம்ம டைமுக்கு எட்டு மணிக்கு கரெக்டாக வீடியோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
மறுபடியும் கேட்குறேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கு ரொம்ப thanks friends.
அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஒன் கே சப்ஸ்கிரைப் அடிச்சிருச்சு. அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thank you for one K subscribe friends.
நாளையிலேருந்து கண்டிப்பாக வீடியோ கரெக்ட் டைமுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
மறுபடியும் one second sorry friends. Bye friends.